மகனே, நான் நம்ம உன்னை பெற்ற தாய்,
அம்மா வாருங்கள், வர வேண்டும், உங்களை நான் பாத்துக்கிறேன். எனக்கு தெரியும் பாண்டவருக்கு தாயா இருக்க முடியாது குந்தமாதேவி அப்படி.
உங்க அம்மா.
அம்மா, உங்க இடத்துல இல்லாத செல்வமா, அதனால நீ நிச்சயம் என்னை பெத்த தாயா இருக்க முடியாது.
ம் கண்டிப்பாக.
வந்த வழியா பார்த்துட்டு போயிடு. எத்தனையோ பாருங்க, பாரு எவ்வளவு சாம்பல் மேல சுடுகாடான இருக்கு பாரு என் இடமே.
கண்ணா கண்ணா கண்ணா, அவங்கெல்லாம் விடு. அது மட்டுமல்ல, நான் தான் உன்னை பெற்ற தாய்.
என்ன சொல்றீங்க
உங்க அம்மா குந்தி தேவி நான் தான். உன்னை பெற்ற தாய் நான் தான்டா. உங்க அம்மா நான் தான்டா.
அம்மா?
5 பேருக்கும் மூத்த மகன் நீ தானே என் மகன். இந்த வயிற்றில் பெற்ற என் மகனை கண்ணா, நீ தானே என் மகன் பிள்ளை.
அம்மா, ஒரு வேளை என்னை பெற்றெடுத்த தாயா இருந்தால் நான் பிறந்து வரும்படியான நேரத்தில் இந்த பேழையில வரும்போது இந்த பேழையில வஸ்திரமாகப்பட்டிருந்தது.
ம் ம்
அதை நான் சோதித்து பார்த்தால் என்னை பெற்றெடுத்த தாயா இருந்தா உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது.
ம் ம்
ஒரு வேளை என்னை பெற்றெடுக்காத தாயா இருந்தால் நிச்சயம் நீ இங்கே இறந்து சாம்பலாயிடுவேன்.
சரி, நீ நம்பல.
அதனால நான் சொல்றேன், போயிடு. ஆமா,
அந்த ஆடை என் மேலே போட்டால் நீ கண்டிப்பா தெரிஞ்சுக்குவ.
ஆமா, உண்மை தெரிஞ்சிடும்.
அந்த ஆடை ஏதுன்னு உனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியும். இந்த பாவிக்கு ஆடையை வைத்தவனே நான் தான்.
ம் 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 சரி.
இந்த ஆடை என் மேலே போடு, நீ யோசித்து பார். போடு.
அம்மா அம்மா தெய்வமே, அம்மா
மகனே, உன்னை பெற்ற மாதா நான் தான்டா.
அம்மா
உன்னை பெற்ற தாய் நான் தான்டா.
அம்மா
மகனே கண்ணா, உன்னை பெற்ற தாய் நான் தான்டா. உங்க அம்மா பாரியா.
அம்மா, நான் என்ன குற்றம் செய்தேன் என்று என்னை இந்த கோலம் செய்தி?
மகனே ஐயா,
நான் உனக்கு என்னம்மா பாவம் செய்தம்மா?
உங்க அம்மா நான் தான்யா.
அம்மா, என்ன குற்றம் செய்தேன் என்று என்னை இந்த கோலம் செய்தி? என்ன குற்றம் செய்தேன் என்று அம்மா பேழையால் வைத்தி
கண்ணா
நான் உனக்கு பிள்ளையா பிறந்து என்ன பாவம் செய்தனம்மா? ஏம்மா என்னை பேழையில வைத்து நான் பிறந்தபடி ஆற்றில விட்டாய் அம்மா.
ம் இந்த பாவி.
அப்படி நீ ஆற்றில விட்டதுனா என்னை என்னென்னலாம் பேசுறாங்க அம்மா தாயே.
ம் ம் ம்
கர்ணன் சூத புகழ் மைந்த,
ம்
இவன் தேர்வாட்டி மைந்த, இவன் ராதையில் மைந்த.
தேரோட்டிய மைந்தன். ம்
அப்படி என்று என்னை இழிவாகவும் தாழ்வாகவும் அம்மா என்னென்னலாம் பேசுறாங்க. நான் உனக்கு என்னம்மா பாவம் செய்த?
இந்த பாவி நான் 8 வயதிலே உன்னை ஏற்றவன்.
அம்மா ஏமா எதனாலம்மா 8 வயசுல என்ன பெத்த?
எனக்கு ஏதாயிரம் குறை வந்து விடும் என்று எனக்கு துர்வாசம் கொடுத்த மந்திரங்கள், அந்த மந்திரத்தை சோதிக்க வேண்டும் என்று சூரிய பகவானை நினைத்தேன்.
ஆ ஆமா.
ஐயா சூரிய பகவானே, அவர் சூரிய பகவான் நேரா வந்தார், என்னை சேர வேண்டும் என்று சொன்னார்.
ஓஹோ. வந்தார். ஆ.
எனக்கு 8 வயது, ஐயா என்னை சேர முடியாது,
ஓஹோ.
சரி.
எனக்கு வேண்டாம் என்றேன். அதன் பிறகு எனக்கு மங்கை பருவம் ஆக்கி நான் இருவரும் சேர்ந்து 3.75 குழந்தையாக ஒரு குழந்தை பிறந்தது, ஆண் குழந்தை.
ஆமா பிறந்தது.
அந்த ஆண் குழந்தையை வைத்துக் கொண்டு நான் அழுது கொண்டிருந்தேன்.
அதனால ம்
ஐயோ நமக்கு திருப்பி 8 வயது ஆகிவிட்டது, இந்த குழந்தையை தூக்கி நாட்டுக்கு சென்றோமையானால் நாட்டு மக்கள் நம்மளை குறை சொல்லுவார் அப்படி என்று இந்த குழந்தை வேண்டாம் என்று ஒரு பெட்டியிலே வைத்து நான் அணிந்திருந்த பட்ட ஆடை, அந்த ஆடையை கிழித்து அந்த பெட்டி அடியிலே வைத்து என் பொருளை பற்றி அந்த ஆடை இதப்பா நான் வச்ச ஆடை, இந்த ஆடையை அந்த பெட்டியிலே வைத்து அணிந்திருந்த ஆபரணங்கள் அனைத்தும் அந்த பெட்டியிலே வைத்து இதோடு குழந்தை வேண்டாம் என்று நான் ஆற்றுல விட்ட ஒண்ணு.
ஆமா. ம் ஆமா. சரி.
ஆனால் நீ செத்து போயிருப்பேன் தான் நினைச்சேன். நீ தான் என் புள்ள கண்ணு அங்கிட்ட தாண்டவன் எனக்கு இப்பதான் தெரியுது.
ஆமா.
ஐயா இந்த பட்டாடை தந்தை வாங்கி பாவாயால் அணிந்த போது ஏகிய தனத்தில் வாழும் ஏகிய சொரிந்ததையோ.
சரியம்மா. அம்மா
கண்ணா, இந்த ஆடையின் மேலே போட்டுள்ளேன்.
என்னம்மா ஓட்ட உடனே அறியாமல்.
என்னை அறியாமல் கண்ணைத்தானே உங்க அம்மா அம்மா இதுல தனத்திலே பால் சொரிகிறது.
ஆமா. அம்மா அதனால
ஆனால் கர்ணா, அந்த பாலை நீ இப்பொழுது என் தனத்தை பிடித்து நான் பால் அருந்த வேண்டும். இந்த பால் உன்னை பால் கொடுத்து வளர்க்காதவன், அதனால இப்பொழுது பால் அருந்த வேண்டும்.
அம்மா அதற்கு அம்மா நீ சொல்வது நியாயமா இருக்கிறதா தாயே?
என்ன?
நான் சின்னதிரு பிள்ளையா இருந்தா ஒரு ஸ்தலத்தை பற்றி பால் அருந்திருப்பேன்.
ம்
நான் இப்போது வளர்ந்து பெரியவனாக நிற்கிறேன்.
ம்
இப்போது எப்படி அம்மா ஒரு ஸ்தலத்தை பற்றி நான் பால் அருந்துவது?
ம்
ஒருவேளை அந்த பாலை நான் அருந்த வேண்டாம் அப்படி என்று நினைத்தால் அது ஒரு பொற்கிண்ணத்திலே கலந்து வைத்தால் அது அம்மா அந்த பிறகு ஒரு சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் அதன் பிறகு நான் அந்த பால் அருந்துற தாயே.
ம் இதானே கர்ணா, நீ சொன்னது போல நீ பூஜை முடிச்சிட்டு வா.
அம்மா
இதோ கருதனா வைக்கின்றேன்.
சரி.
ஐயா மாணவனே ஓடி வாராய் ஓடி வாராய். மகனை அழைத்து வருகின்றேன் என்று சென்ற அத்தை போய் பால் டிப்போ வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா. இன்னொரு டீ கடை வைக்கலாம் இந்த ஊர்ல, ஒரே டீ கடை தான் இருக்குது.
மகனை கட்டி அணைத்த உடனே அது ஸ்தனத்திலே பாலானது சுரந்ததாம்.
ஆமா. ஓஹோ.
அந்த சுரந்த பாலை மகனே நீ அருந்த வேண்டும் என்று கேட்க, தாயே இதை உங்கள் ஸ்தனத்தை பற்றி பால் அருந்தக்கூடிய வயதானது எனக்கு இப்பொழுது கிடையாது.
பாலை. ஆமா. ஓஹோ. உண்மைதான். ஆஹா.
அதனால் பொற்கிணத்திலே கறந்து வையுங்கள், அதை அருந்துகிறேன் என்று சொன்ன உடனே அந்த பாலை பொற்கிணத்திலே கறந்து வைத்திருக்கிறது.
ஆமாம்
அவர் மச்சான் சிவ பூஜை முடிச்சிட்டு வந்து அந்த பாலை அருந்து வர்றார்.
ஆமாம் ஆமாம்.
இப்படி அருந்தினால் என்ன நடக்கும்?
எப்படி?
பாண்டவரை ராஜாக்கள் அருந்தி அந்த பால், இந்த பாண்டவரை ராஜாக்கள் அருந்தி அந்த பாலை இந்த கர்ணன் அறிந்து விட்டால் எத்தனை கண்ணன் நான் சூது செய்தாலும், எத்தனை அர்ச்சுனன் எதிர்த்து நின்றாலும் அந்த கர்ணனை வெல்ல முடியாது.
ஆமாம். பாலை சாப்பிட்டு விட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாங்க, ஜெயிக்க முடியாது.
இதை அருந்துவதை தடுக்க வேண்டும்.
மாமா நீங்கள் சொல்லுங்க சாமி, எனக்கு தெரியாது.
உனக்கு ஏதாவது யோசனை வருகிறதா? உனக்கு வராது.
உங்களுக்கு தெரியாது, யோசனை எனக்கு தெரியும்.
நான் என்ன வருகிறேன், இப்பொழுது ஒரு கரும்புனையாக மாறி நானே அதை உருட்டிட்டு போயிடுறேன்.
ஆகட்டும். மாறி ஆ நல்லதுங்க.
மறாவது பால் சுரக்காது.
கண்ணா, அம்மா நீ சொன்னது போல பொற்கிணத்திலே பாலை கறந்து அதை மாடத்துல வச்சிருக்க, போய் சாப்பிடுப்போம்.
அம்மா. ஆமா சரி, அதனால சரி அம்மா வரேன். அம்மா அம்மா
பால் குடிக்கிறியா?
அம்மா, அந்த பாலை யாரும் அப்படி அந்த மறுபடியும் அந்த நேரத்துல அம்மா
மகனே, என்ன பாச்சு
இந்த பாலும் பகையாச்சுதே பாவியிலும் பாவியானே,
மகனே? நான்
பாவியிலும் பாவியானே. அம்மா, அந்த பாலை அருள் அப்படி வந்து செல்ல முடியாத நேரத்திலே பாலாப்படுது கீழே கொட்டி சிந்தி கிடக்கிறதே தாயே.
அந்த பாலும்
இந்த பாலும் எனக்கு பகையா நிற்கிறது. இதை அருந்துவதற்கூட அருகதை அற்றவனாகி நிற்கிறேனே தாயே. அம்மா அம்மா, ஆமாம்மா.
மகனே, அந்த பால் அருந்து கூட உனக்கு வழி இல்லை. கண்ணா, நான் உனக்கு கேட்கலாமா?
அம்மா என்னம்மா
உங்க அம்மா 6 பேர் நம்ம அங்க போலாமா?
எங்க
வா, அங்க போலாம். நம்ம
தம்பிமார்களோடு
அம்மா இப்போது ஓடி வந்து தம்பிமாரோட விரோடு சேர்ந்து இருக்கலாமா என்று சொல்றேன் அம்மா.
தம்பி மாரு. ம் ம்
தாயி, உனக்கு தெரியாதது ஒன்றுமில்லை அம்மா.
ம் ஏம்பா? ம்
என்னை கொண்டு வந்து வளர்த்தவன் திருநாட்டின, அதன் பிறகு இந்த நாட்டை முடிசூட்டி கொடுத்தவன் என் தம்பி துரியோதனன்.
ம் துரியோதனன்.
அம்மா, இப்போது ஓடி வந்து ஐவரோட ஐவர் ராஜாக்களோடு ஒன்றாக சேர்ந்து ஆறு தரத்தாக இருக்கலாம் அப்படி என்று வா என்று என்னை அழைக்கிறாயே தாயே.
ம் ஆமாப்பா. நீ ம் ம்
அம்மா, அதனால எனக்கு யாரிலும் மரணம் உண்டு, நூறிலும் மரணம் உண்டு, மரணம் உண்டு, நூறிலும் மரணம் எனக்கு யாரிலும் மரணம் உண்டு, நூறிலும் மரணம் உண்டு, மரணம் உண்டு, நூறிலும் மரணம் அம்மா, அவன் ராஜாக்கு மனிதனாக பிறந்தால் என்றானும் பிறந்தோம் இருந்தோம் இறந்தோம் என்பது 3 நாள் வாழ்க்கை தாயே.
ஆமா.
எவரும் வாழப்போவது கிடையாது.
ம் ம்
அதனால் இவர் ராஜாக்களோடு ஒன்றாக சேர்ந்து நான் ஆறாக இருந்தால் நிச்சயம் ஒரு நாள் தினத்திலே எனக்கு மரணம் என்பது உண்டு.
ஆமா. உன் ம்
அதுபோல கௌரவர் 99ஓட ஒன்று சேர்ந்து நான் இருந்தால் 100 பேராக இருந்தா எனக்கு நிச்சயம் அங்கேயும் மரணம் ஒரு நாள் தினத்திலே வரத்தான் போகிறது.
ம் ம் சரி
அதனால் வேண்டி நான் செஞ்சோற்று கடனை தீர்ப்பதற்காக உப்பிட்டவரை உள்ள அளவு நினை அப்படி என்று சொல்வார்கள்.
கண்ணா. ம்
அதனால் ஒரு நான் என் தம்பியா இருக்கும், நான் துரியோதன பட்சத்தில் தான் இருக்க போகிறேன். இறக்கும் வரை சரியே, அவனை விட்டு ஒருபோது நான் வரப்போவது கிடையாது அம்மா.
சரி. ம் ஆ ம் நான் போறேன்பா.
அதனால் நீ வந்த வழியே பார்த்து போய் நேருமா.
வருஷத்திற்காக நான் எதை கேட்டாலும் அம்மா உனக்கு செய்வோமான்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
தோஷத்திற்காக அம்மா, இந்த வார்த்தை என்னிடத்தில் கேட்டதே தவறு.
ம் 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 ம்
மகனே கர்ணா, இதை நீ செய், இதை நீ கொடி அப்படி என்ற இடத்துல உரிமையா கேட்க வேண்டிய என்னை பெற்றெடுத்த தாயே, உனக்கு இல்லாத அம்மா உனக்கு என்ன வேணும்மா?
மகனே கண்ணா, எனக்கு இரண்டு வரம் வேண்டும்.
அம்மா, அததான் முதல்ல சொல்லிட்டேன். என்ன வர வேண்டும் இப்ப கேளுமா.
ம் என்ன வரம் என்றால், உனக்கு யாருப்பா பகை?
அம்மா, இவர் ராஜாக்களா இருக்கிற நடுநாயகன் தம்பியா இருக்கிற அர்ஜுனன் ஒருவன் மட்டுமே எனக்கு பகை.
அந்த அர்ஜுனன் மேல் காட்டிய பகையை மீது 4 பேர் மேலே காட்ட மாட்டோமா அப்படின்னு ஒரு சத்தியம்.
அம்மா, அர்ஜுனன் ஒருவனை தவிர மீது 4 தளத்தார் மீது என் பகையை காட்டக்கூடாது. அதுதானம்மா. நிச்சயமாக அர்ஜுனன் ஒருவனை தவிர மீது 4 பேர் என் தம்பிமார்கள் மீது என் பகையை காட்ட மாட்டேன்.
காட்ட மாட்டேன்னு ஒரு வரம்.
இது சத்தியம் ஒரு வரம் கொடுத்தம்மா உனக்கு.
நீ அர்ஜுனை கொல்வதற்கு நீ என்ன வளர்த்துக் கொண்டு வருகிறாய்?
ஆமா அம்மா, அர்ஜுனை கொல்ல வேண்டாம் அப்படி என்பதற்காக அஸ்வசானா என்று சொல்ல முடியாத நாகக்கணையை வளர்த்து கொண்டு வருகிறேன்.
நாகக்கணை. அந்த குருட்சேத்திர பூமியில் ஒரு கணைக்கு மேல் நான் மறு கணை விட மாட்டோமா அப்படின்னு சத்தியம்.
ஆமா,
இரண்டாவது சத்தியம்.
இரண்டாவது வரம் நிச்சயம் அர்ஜுனன் மீது ஒரு கணைக்கு மேல் மறு கணை அந்த நாகாஸ்திரத்தை விடமாட்டேன்.
ஆமா. ம் ஆ சத்தியம்.
இது சத்தியம்.
நான் போய் வரப்பா.
அம்மா அம்மா அம்மா, உன் மகன் எனக்கு நீ 2 வரம் கொடுப்பாயா தாயே?
ம் ஆ மகனே, நான் பாவி பெண்ணே, நீ அனுகூலமான தர முடியாது.
அம்மா,
நீ எது கேட்டாலும் கண்டிப்பா என் உயிரே கேட்டாலும் தரம்பா.
அம்மா, என்னை என்னென்னவெல்லாம் பேசுகிறார்கள் தாயே.
ம் ம்
மனிதனா பிறந்தா இந்த வார்த்தையை செவிலே கேட்கக்கூடாது. பிறப்பின் ரகசியத்தை அம்மா.
ம்
என்னை சூழ பொங்கவன் இவர் ராதையில் மைந்தன் அம்மா,
ஆ ராதையின் மைந்தன்.
இவர் தேராட்டியில் மைந்தன், இவர் தாய் தந்தை பேரே தெரியாத தருதலை அம்மா.
ம் ம் மகனே.
ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி, சின்ன குலத்தோர் அப்படி என்று இந்த பாமர மக்கள் எல்லாம் என் செவிபட அம்மா
ம் ம் இழிவாக மகனே.
என்னை இழிவாகவும் தாழ்வாகவும் பேசுகிறார்களே தாயே.
ம்
இந்த கர்ணன் நான் இறக்கும் வரை குந்தி மைந்தன் கர்ணன் அப்படின்னு தெரியக்கூடாது.
ம் ம் ம்
இழிகுலத்தோன் இழிகுலத்தோன்.
ஓஹோ.
இவன் ராதையின் மைந்தனாகவும் சூதப்பங்கவன் மைந்தனாகவும் இந்த ரகசியம் யாருக்குமே தெரியக்கூடாது அம்மா.
ம் உன் உயிர் இருக்கிற வரைக்கும் யாருக்குமே தெரியக்கூடாது.
குந்தி மைந்தன் கர்ணன் அப்படி என்று யாருக்கும் தெரியும்,
ஐவர் ராஜாக்களுக்கும் மன்னன் தான் என்று
யாருக்குமே தெரியக்கூடாது தாயே.
ஏண்டா என் வயிற்றுல பிறந்து எப்படிடா மறைச்சு நான் இருப்பேன்?
அம்மா
என் உள்ளத்துல என் புள்ளதான் தெரிஞ்சு போச்சு.
அம்மா
நான் எப்படி ஐயா உன்னை மறப்பது? எப்படிப்பா மறப்பேன் கர்ணா?
தருவாயா தாயே? அம்மா.
கண்டிப்பாக இது வரைக்கும் நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் போய் என் புள்ளதான் கர்ணன், எனக்கு முந்தி பிறந்த மகன், எனக்கு மூத்த மகன் எனக்கு கர்ணன் என்று இந்த பாவி நான் யாருக்கிட்டுமே சொல்ல மாட்டேன்.
ம் ஆமா கர்ணன் என்று
இதுவே சத்தியம்.
அம்மா.
அப்பா என்ன வரும்?
இரண்டாவது வரும் ஒரு வேளை குருஷேத்திர யுத்தத்தில் என் தம்பியா இருக்கிற அர்ஜுனன் கை பானம் பட்டு என் உயிராகப்பட்டது அங்கே விழுந்தார். உயிரற்ற என் சடலம் அங்கே கீழே விழுந்ததானா அம்மா அப்போது ஓடி வந்து அம்மா என்ன சொல்றாங்களே, என்ன சொன்னாங்க, இவன் இழகத்தோர் ஜாதி கட்டவன் தாழ்வானவன் அப்படி என்று பேசுறாங்களே, இந்த பேரெல்லாம் நீங்கும்படியா ஓடி வந்து என் சடலத்தை தூக்கி ஒரு மடி மீது வைத்து வந்து விழுந்த கண்ணா நீ முடிந்தா இந்த போனாயடா மகனே கர்ணா.
விழுந்ததையானால் ஓடி வந்து ம் ம் ஆ ம் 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 அப்படி மகனே கர்ணா அப்படி என்று
அம்மா
மடிந்த பிறகு
நான் இறந்து இந்த புவியில நான் சடலமா கிடக்கும் போது நீ ஓடி வந்து என்னை தூக்கி ஒரு மடி மீது வைத்து முந்தி பிறந்த கர்ணா முடிசாய்ந்து போனாயடா அப்படி என்று நீ மாரடித்து தோலடித்து அழுது அப்போதுதான் தெரிய வேண்டும்.
ம் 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 ஆ
இந்த குந்தியின் மைந்தன் கர்ணன் பாண்டவருக்கு மூத்தவன் கர்ணன்.
என் மகன் தான்
அது வரைக்கும் யாருக்குமே தெரியக்கூடாது அம்மா அப்படின்னு இரண்டாவது வரம்.
கர்ணா. கர்ணா, நீ குருட்சேத்திர பூமியில் மடிந்த பிறகு ஓடி வந்து கர்ணா என் மகனே, என் முந்தி பிறந்த என் மகனே அப்படி என்று உன்னை மடிமையிலே வைத்து இந்த பாவி நான் மாரடித்து தோலடித்து அழுவேனே தவிர இதுவரைக்கும் என் மகன் தான் கண்ணன் என்று நான் யாரிடத்திலுமே சொல்ல மாட்டேன், யாரிடத்திலுமே போக மாட்டேன் கண்ணா.
ஆமா தாயி ஓடி வந்து அம்மா அம்மா வைத்து அது வரைக்கும் சரி அம்மா.
இதுவே சத்தியம். கண்ணா வருகிறேன்.